பைக் சத்தம் கேக்குது, வந்துட்டானோ. இன்னைக்கு குடுக்க குடுப்புல என்னையெல்லாம் இவன் இப்படி பிந்தி வரணும்னு கனவுல கூட நினைக்க கூடாது. வா மகனே வா, வீட்டுக்குள்ள விட்டாதர வந்து உறங்குவா. தின்னுட்டு விட்ட மாட்டோம்ல. கதவை பூட்டி பிடி. இனி எப்படி உள்ள வாரான்னு பாப்போம். உமாளா கொக்காளா வந்து கதவை தட்டுட்டு.
கதவு சாத்தி கிடக்கு, டெய்லி திறந்துன்னு இருக்கோம். உறங்கிட்டாவ்ளோ? பெட்ரூம் வர அங்க உள்ள தள்ளி இருக்கு, கூப்பிட்டாலும் காது கேட்காதே. ஐயோ உறங்கிருப்பாவ்ளோ? மகேஷே, ஏ மகேஸ்வரி,
அலறு, எவ்வளவு நேரம் அலற முடியுமோ அலறு.
ஏ உமா, கனி,
நீ என்ன சத்தம் போட்டாலும் நான் எனக்கு காணிக்க மாட்டோம்ல. வெளியே படுத்து உறங்கு கொசுக்கடியில. என்ன அப்பா கூப்பிட்டியவ? அம்மா என்ன அப்பா கூப்பிட்டுட்டே இருக்காவல்லாமா? கதவை திறங்க. கதவெல்லாம் ஒண்ணும் திறக்க முடியாது, உள்ள போய் பேசாம படு. யாமா பதினோரு மணி ஆச்சு. இந்த நேரத்துல எந்த மனுஷனாவது வீட்டுக்கு வருவானா? ரெண்டு பிள்ளைகளை ஒத்தையில வச்சு சமாளிச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட அறிவுங்கிறது இல்ல பாரா. சின்ன குழந்தை, சரி வந்து கொஞ்ச நேரம் எடுத்தோம்னா அவளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குமே. அது ஒண்ணும் கிடையாது உங்க அப்பனுக்கு. நீ உள்ள போ. எம்மா அப்ப பாவம்மா வெளியே இருக்காவ. ஏறு, உன்னையும் உங்க அப்பனை கூட வெளியே போட்டு கதவு பூட்டிடுவேன். உள்ள போய் படுன்னு சொன்னா படு. எங்களுக்குள்ள இதுல நீ வந்து தலையிடாதாமா. ஆ சரி. சே, இவன் கூட சண்டை போட்டு போட்டு இந்த பிள்ளைகள் வேலைதான் அது பாதிக்குது. ஆனாலும் இவரை வழி இல்லையே. இவனை இப்படி பிடிக்காம விட்டா ரொம்ப ஓவராலா பண்ணிட்டு இருக்கான். இப்ப பதினொன்னு, இனி பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு வருவான். ஏன் யாதுன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லல.
ஏ உமா மகேஸ்வரி, எந்த அளவு போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. கதவு உடைச்சிட்டு உள்ள போயிடலாமோ? இவ துறக்க மாதிரி தெரியல. ஒரு போன் அடிச்சு பாப்போம். அங்க உறங்கிட்டு தான் இருக்காளே என்னதோ.
ஏசு, எவ்வளவு தூரம் ஏசணுமோ ஏசு. எம்மா யாமட்டி உறங்கலையா நீ? அப்ப போன் அடிச்சுட்டே இருக்காவம்மா. உடனே கட் பண்ணுட்டி, இங்க வந்து சொல்ல வந்திருக்கான். ஆட்டு.
The person you are trying to call is currently busy.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் பிஸியாக உள்ளதா? இவன் என்ன பண்ணிட்டு இருக்கா? கட் பண்ணி முடியாலே ஒரு வேளை கோவத்துல இருப்பாளோ?
உமா, என்னதான் இருந்தாலும் உள்ள வந்து பேசிக்கிடலாம். கதவை துற. இப்படி வெளியே போட்டு கதவை பூட்டி வச்சிட்டு இருக்கா, உனக்கு நியாயமா இருக்கா?
நியாயத்தை பத்தி நீ பேசியா அப்படிதானே? நீ எல்லாம் பேசத நான் கேட்கணும்னு என் தலை எழுத்து. வெளியே கடந்து உறங்க அந்த கொசுக்கடிக்குள்ள, அப்பந்தான் புத்தி வரும். ஒழுங்கா வருவாள்ல ஒரு ஒன்பது எட்டு மணிக்காது.
ஏ உமா, இன்னைக்கு ஒரு நாள் தானே பிந்தி வந்தேன், அதுக்கு நீ இப்படி கிடந்தா அழுதிட்டு கிடக்கா? டெய்லி இந்த வாரம்ல பத்து மணிக்கு.
ஆமா வந்தா கொஞ்ச நாள் ஒன்பது மணிக்கு வந்துட்டு இருந்தா, சரி நான் அதை கேட்காம விட்டேன். பத்து மணிக்கு வந்தா, சரி அதையும் நான் கேட்காம விட்டேன். இப்ப பதினோரு மணி, இதை நான் கேட்காம விட்டேன் வையி, பன்னெண்டு மணிக்கு நீ வருவா. உனக்கு என்ன கவலை? நல்லா வெளியே தின்னு வெட்டிக்கிட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் நீ வீட்டுக்கு வந்து மட்டை போல படுத்து கிடப்பா. நான் அப்படியா வீட்டுல அவ்வளவு வேலையும் பார்த்துட்டு இந்த ரெண்டு பிள்ளைகள் வேலையும் பார்க்கணும், அதுகளுக்கு ஊட்டணும், எவ்வளவு வேலை இருக்கு. இந்த சின்ன பிள்ளைகளையாவது வந்தோன்னா பாப்பானுண்டா? உன் இஷ்டத்துக்கு வந்துட்டு இருக்கானே நீ. நீ கல்யாணம் முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியோ? உன் பிள்ளை குட்டியிலுவே பொண்டாட்டி யாரும் உனக்கு வேண்டாம். வந்துகிட்டு அந்தால உறங்கணும், காலையில ஒன்பது மணிக்கு எந்திக்கணும், பல்ல விளக்கிட்டு அந்தால திரும்ப தின்னுக்கிட்டு ஓடணும். இதுதானே உன் வேலை?
நேரு, ஒரு ஆம்பளை தான் அப்படிதான் லேட்டா வருவான். அதெல்லாம் பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்க கூடாதாமா. வெளியே ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு எங்களுக்கு. உன்ன மாதிரியே நான் வீட்டுல உட்காந்து வெட்டியா இருக்கேன்.
ஓஹோ, நாங்க வீட்ல வெட்டியா இருக்கோம் அப்படிதானே சார்? நீங்க வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்து கொட்டுறீங்க. உங்க சம்பாத்தியத்துல தான் இருந்து தின்னுகிட்டு அந்தால இருந்துட்டு இருக்கோம். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நீ வீட்ல இருந்து அவ்வளவு வேலையும் பாரு, நான் உனக்கு முதல்ல வேலைக்கு போறேன், அப்பன் தெரியும் என் வழி. இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்கவ.
சரி அதெல்லாம் விடு, இப்ப கதவை தர. கதவை பூட்டி வச்சுக்கிட்டு இப்படியே இருப்பாவ, கதவை உடைச்சிட்டு வந்துருவாமா.
உனக்கு என்ன உட, உடைச்சுக்கிட்டு உள்ளவா. எனக்கு என்ன? அதுக்கு நீ தானே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். நீ தான் நல்ல வேலை பார்த்து சம்பாதிக்கிறிய, பதினோரு மணி வரை இருந்து லட்ச லட்சமா சம்பாதிக்க, அதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போறதுல உனக்கு என்ன கவலை? கதை உடைச்சிட்டு உள்ளவா வர முடியும்னா.
ச்சே, இவ ஒரு மனுஷியா, என்ன செய்யன்னு தெரிய மாட்டேங்குது. என்னத்தையா தூக்கி உடைச்சிட்டு அந்த பெயிர் அடி நாலு சாத்து சாத்திடலாமான்னு தான் வருது.
எங்க இப்படி சத்தம் கேட்டே இருக்கு? மகேசத்து வீட்லயா? தாமு டீம்லாம் சத்தம் கேக்கு, ஏதோ அடிதடி சண்டை போடி எவ்வளோ. போய் அம்மிட்ட சொல்லிட்டு வந்துருவோம். மாதிரி தெரிஞ்ச ஏன் நேத்தே என்கிட்ட ராத்திரி சொல்லலன்னு கேப்பா. மூணு பேரும் நல்லா உறங்கியவள இப்ப எப்படி எழுப்ப? எம்மா எம்மா, எடி ஏன் உறங்க விடு. எம்மா கொஞ்சம் எலும்பு, மகேசத்து வீட்டுல ஏதோ சண்டை பொடிய மாதிரி சத்தம் கேக்கு. சண்டை பொடியவளா? அப்படிதாம்மா ஏதோ சத்தம் கேக்கு, கதவெல்லாம் கடந்து அடிக்க சத்தம்லாம் கேக்கு. மணி எத்தனை? பதினொன்றரைக்கே கிடந்து சண்டை போட்டுட்டு இருக்காவ. இப்ப என்னம்மா செய்ய போறா? போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துட்டேன்க்கா. அப்பாட்ட கேட்டுட்டு போமே. பதினொன்றரை ஆயிட்டல, இப்ப பன்னெண்டு மணி ஆகும் நடுராத்திரி. அப்படியெல்லாம் வெளியே போக கூடாது. சரி அப்பாயை கூட்டிட்டு போறேன். எங்க எங்க கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க.
யாமிட்டி உறங்க விடு.
எங்க செல்வா வீட்டுல ஏதோ சண்டை பொடிய மாதிரி சத்தம் கேக்குவான், அதான் போய் பார்த்துட்டு வருவோமா?
சண்டை பொடி அவளா? யார் சொன்னா?
சர்மி தாங்க சொன்னா, படுக்க ரூம்ல இருந்து நல்ல சத்தம் கேக்கும்ல, அவ தான் கேட்டுட்டு வந்து சொன்னா.
போன் பண்ணி முதல்ல என்னன்னு கேளு. சண்டை இல்லாம சும்மா போய் கதை தட்டி நின்னா நல்லா இருக்காது.
போன் பண்ண எடுப்பாள் அந்த நேரம்.
எடுப்பாமா? அப்படி ஏதாவதுன்னா சொல்லுவா. அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
சரி சரி போன் அடிக்க.
எம்மா எடுக்கவளா? ரிங்கு போகு. இது எதுக்கு இப்ப இந்த நேரத்துல போன் அடிக்காத? ஒருவேளை கேட்டிருக்குமோ சத்தம் போட்டது? ஆ ஹலோ ஏக்கா, என்னம்மா எதுவும் சண்டை எதுவும் போடுறீங்களோ? சத்தமா கேட்டுச்சுன்னு சொல்லி சர்மி தான் சொன்னா பாத்துக்க. ஆமாக்கா, எவ்வளவு நேரம் வராரு பாருங்க அக்கா. பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்து நிக்காரு. நீங்கெல்லாம் எப்பவுமே கதவை சாத்திட்டு உறங்கியாச்சு. நான் மட்டும் இவர் வரணும்னு சொல்லிட்டு இந்த சின்ன பச்சை பிள்ளையும் வச்சுக்கிட்டு பார்த்துட்டே இருக்க வேண்டியது இருக்கு. எந்த வீட்லயாவது இப்படி நடக்குமா? நம்ம ஊருக்குள்ள பத்து மணின்னு அவ்வளவு பேரும் கதவை சாத்திட்டு உறங்கிடுவாங்க. இவர் பதினோரு மணி வரை இவர் என்ன வேலை செஞ்சுட்டு வராரு? சரி விடு மகேஷ், காலையில பாத்துக்கிடலாம். இப்படி ராத்திரி போட்டு சண்டை போட்டு நடக்காதுங்க. எது ஒண்ணு அடிச்சானோ டாம் டீம்னு சத்தம் கேட்டுன்னு சொன்னா அடிக்கிறதுக்கு கதவை திறந்தாதனக்கு கதவை பூட்டிட்டேன் வெளியே நிக்க. அதான் அவன் கிடந்து சத்தம் போட்டுட்டு கதவை கடந்து தட்டிட்டு கிடக்கான். அந்த சத்தம் தான் உங்க வீடு வரை கேட்டிருக்குமா இருக்கும். நீங்க பேசாம உறங்குக்க, நான் கதவு இன்னைக்கு திறக்க மாட்டோம்ல, திறந்தாதானே நம்மளுக்கு அடி விழும். வெளியே கிடக்கட்டு இருந்தால அதுல உறங்குவான். என்னம்மா நீ பாவம்ல, வெளியே படுக்க சொல்லியா? கொசு வேற இப்ப பிச்சு புடுவு. இந்த இதுல எப்படி உறங்குவான்? அதெல்லாம் உறங்குவான். அப்படி உறங்குனாதாங்க புத்தி வரும். நாங்க பிள்ளையில வச்சுக்கிட்டு என்ன பாடுபடியே வீட்டுல சும்மா இருக்கேங்க, எவ்வளவு கொழுப்பு இருக்கான். சரி கோபத்தெல்லாம் காலையில வச்சுக்க, நடு ராத்திரி கிடந்து இப்படி சண்டை போடாதுங்க, ஊரே அமைதியா இருக்கும். நீங்க சத்தம் போடியதெல்லாம் நல்லா கேட்கறதுக்கு ஊருக்கு. சரிக்கா அதெல்லாம் பாத்துக்கிடி, நீங்க நிம்மதியா உறங்குக்க, ஒரு பிரச்சனை இல்ல. நீங்க கிடந்து பயந்துட்டு இருக்காதுங்க, உறங்க. போன வச்சிரி. சே ரொம்ப அலறிட்டோமோ அங்க வர கேட்டுட்டேன்.
என்ன சொன்னா தங்கம்?
அவன் ஏதோ பிந்தி வந்திருப்பான் போல, இவ கதவை பூட்டி வச்சுக்கிட்டு திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஐயா அப்ப அந்த மாமா வெளியே இருக்கவ? ஆமா ஆமா, வெளியே தான் பூட்டி வச்சுட்டாளா, வெளியே தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
சரி, எதுவும் வேற ஏதாவது அடிச்சானாமா? போனோமா இப்ப நம்ம?
அதான் கதவை பூட்டி அங்க வச்சிருக்கா, மாதிரி எந்தால அடிக்க முடியும்? அடிக்கலாம் ஒண்ணு இல்ல.
சரி அப்ப உறங்குவோம். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும், விடிஞ்சா எல்லாம் போயிரும். அதுக்குள்ள போய் நம்ம மூக்கம் நுழைச்சிட்டு இருக்க கூடாது. ஏதாவது ரொம்ப பிரச்சனைன்னு நம்ம போகலாம். அவளே நம்மள உறங்குன்னு சொல்லியா மாறி எதுக்கு நம்ம அங்க போய்கிட்டு படுத்து உறங்கு.
ஆட்டு ஆட்டு. அவன் எடி நீ படிச்சிட்டியா? எத்தனை நாளோ லீவு தந்தவன், ஒரு நாள் கூட புக் எடுத்து படிச்சது கிடையாது. சனி ஞாயிறு எல்லாம் விளையாடிட்டு கிடக்கணும், கடைசி நேரம் கிடந்து முட்டிட்டு கிடக்கான். ஏம்மா இன்னும் கொஞ்சம் படிக்க வேண்டி இருக்குமா? ம் படிச்சு முடிச்ச மாதிரி தானே. காலையில எழுந்து படிக்கலாம். இப்ப முடி வச்சுட்டு உறங்கு. நடுராத்திரி பன்னெண்டு மணி வரை எப்படி முழிச்சிருந்தா நாளைக்கு அங்க போய் இருந்து உறக்கமா வரும். பரிச்சை ஒழுங்கா எழுத முடியாது. விடிய காலை எழுந்திரிச்சு படி, அப்பதான் நல்ல நினைவுல நிக்குமுக்கா. இன்னொரு அரை மணி நேரம் படிக்கமா? அதான் நாலு மணிக்கு நான் ஒண்ணு எழுப்பிடுங்கம்ல, போய் படுத்து உறங்கு.
சர்மி, அம்மா சொல்லியது கேளு, போய் படு.
ஆ சரிப்பா. ஏம்மா நானும் இங்கேயே வந்துடட்டாமா? ஒத்தையில உறங்க ஒரு மாதிரி இருக்கு. இங்க இங்க நட்டி இடம் இருக்கு. ரெண்டு பேரும் என்னைய போட்டு பிதுக்கி எடுத்துருவிய. நான் உன் கூட அங்க வந்து படுக்கேன், இவ அங்க படுக்கட்டு அப்ப கூட. ஆ அப்பனா வாங்க. ஆட்டு போ.
தங்கம்.
ஆ என்னங்க?
எனக்கு நாளைக்கு ஒரு அஞ்சரை போல போனபத்துக்கு காங்கிரீட் இருக்கு, காலையில எழுப்பி விட்டுருனேன்.
நீங்களே காலையிலே போய் காங்கிரீட் போட போறியா? நீங்க என்னத்துக்கு போகணும்? கொத்தனார் மரும போனா காணாதா? சும்மா அஞ்சு மணி ஆறு மணி ஓடியது.
ஏன்னா ஒரு சூப்பர்வைசர்ல தங்கம், மறுநாள் போகாம இருக்க முடியுமா வீட்டுல? வேற நாள்னா கூட ஆபீஸ்ல இருந்துக்கிடுவேன். இந்த காங்கிரீட் போட அன்னைக்கெல்லாம் சூப்பர்வைசர்லாம் போய் நிக்கணுமா? உனக்கு ஒண்ணும் புரியவும் மாட்டக்கு. எத்தனை நாளா இதை பத்தி சொல்லியாச்சு. ஓனர் இல்லைன்னா சத்தம் போடுவாரு.
ஆமா காலையிலே போறியில வரைஞ்சு கட்டிட்டு இதுக்குன்னு தனியா எதுவும் ரூபாய் எதுவும் தரவல எப்படி?
எங்க மிந்தி கொஞ்ச நாள் தந்துட்டு இருந்தாரு, இப்ப அதுவும் கிடையாது பத்துக்க. ஒரு நூறு ரூபா வரை தர மாட்டேக்காவ.
மாதிரி என்னத்துக்கு அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்களா தெரிய மாட்டேங்குது. சம்பளமும் பன்னெண்டாயிரம் தாரான். இதை வச்சுக்கிட்டு ஒரு வீட்டை எப்படி நடத்த முடியும்? இப்போ இந்த கடை மட்டும் நடத்தலாம்னா நம்ம பொழப்பெல்லாம் அந்த அளவுக்கு சிரிக்க தான் செய்யணும்.
சரி, ஏதோ ஒரு வழியில் நடக்கும்ல, போ கொஞ்ச நாளைக்கு பாப்போம்.
பாப்போம் பாப்போம்னு சொல்லிட்டே இருங்க.
என்ன செய்ய, ஆண்டவனா பார்த்து ஒரு நல்ல வேலை தரணும். ரொம்ப வருஷமா அந்த பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கே போயிட்டு இருக்கோம். பிள்ளைகளெல்லாம் வளர்ந்தாச்சு, இனி இதுவெல்லாம் கெட்டி கொடுக்கறதுக்கெல்லாம் ரூபா தேவைப்படுது. இந்த சம்பளத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? இவ திறக்க மாதிரி தெரியல, இதுலயே படுத்துற வேண்டியதுதான். இன்னும் கொஞ்ச நேரம் தானே விடிஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் எப்படியும் கதவை திறக்காமையே இருக்க முடியும். பால்கரை வருவான் ஆறு மணிக்கு, கதவை திறந்தானே ஆகணும். கொசு வேற கடிக்க அந்த ஒண்ணும் தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. காத்தும் வராத. இதுக்கு பேசாம வெளியே போய் எங்க படுத்துடலாமோ திண்ணையில. எப்பா வெளியே கூட கொஞ்சம் காத்து வருவ, இதுல உட்கார்ந்துக்கிட வேண்டியதான். மாதிரி எப்போ உறக்கம் வருவோம், அங்க போய் உறங்குவோம்.
என்ன அணக்கமே இல்ல, ஆளு போயிட்டானா? சரி நம்ம போய் உறங்குவோம், கடக்கட்டு. ஒரு நாள் இப்படி விட்டாதானே புத்தி தெளியும். வா கனி, தம்பியை உறங்க வச்சுட்டு போய் படுத்து உறங்குவோம். எம்மா அப்பா அப்பே அப்பையும் சொன்னா வெளியே போட்டுருவோம் கதவை பூட்டிட்டு. பேசாம உள்ள வந்து படு. சரி, இந்த பொட்ட பிள்ளைகள விட மட்டும் என்னடிதான் நம்ம பார்த்தாலும் அப்பே அப்பையும் தான் உயிரை விடுது. அம்மா மேல ஒரு பாசமும் கிடையாது. இப்படி அது அப்ப வெளியே போட்டு என்ன போட்டுட்டு நல்ல போட்டு நந்தால படுத்து உறங்குவா.
உறக்கமா வருது. இதுலயே இருந்தாலும் படுத்து உறங்கிட வேண்டியதுதான்.